ಆ ಅಂಚ ಪುರ ದಾಳ ಪಂತಜಿ ಆ ಟೈಮ್ ಡ್ ಆ ಪೊಸಿಷನ್ ಡ್ ಪಾತೇರಿ ನಾ ರನ್ ಡ ಬನ್ನ ಪಾತೇರಿ ದಿನ ಬಕ್ಕ ದಾಳ ಪಂತಜಿ ಅರೆಗೆ ಆ ನಿನಿಪೋ ಪೇಮೆಂಟ್ ಮಂತೊಂದಲ್ಲ ಇರ್ ಮಸ್ತ್ ಎಡ್ಡೆಂತ ಎಡ್ಡೆ ಜಂತಲಕ ಪಾತೆರುಚಿ ಮರಿಯಾದಿ ಡ್ ಮೂಜಿ ಗಂಟೆ ದೊ ಲೈಕ್ ಅರ್ನ ಅಕೌಂಟ್ ಗು ಬಿರ ಬೂರೋಡ್ ಸರಿ ಒಂಜಿ ವೇಳೆ ಬೂರಿಜಿಡ ಯಾನ್ ಎಸ್ಪಿ ನಲ್ಪ ಪೋದು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಂತದಿ ಇರ್ನ ಮಿತ್ತೊಂಜಿ ವಾಟ್ಸಾಪ್ ವಿಡಿಯೋ ಮಂತ್ವೆ ಟೆಸ್ಟ್ ಲೆಪ್ ಹ್ಮ್ ಬತ್ತಂಡಿ ರೆಗ மேடம் அப்படா நியாய ரெட்டர் லட்சம் என்ன பை தினான் கொஞ்சம் புதர்ல பண்ணல ஆயினுகா

ார் அவர் அக்கௌண்ட் அட்ர்டர் க்ளோஸ் கோத்தண்டித்தவரு ஜாரி மணி பந்து குளிர் உப்பது ரொம்ப போச்சு நமஸ்ட்ரியா கொரியா இது எரே பாத்தீர்னு இது எரே பாத்தீர்ந்தா நான் மரலீன் என்னதார செக் கொர் பைத்தீனி பதநாலு தாரிக்கு டேட்டு பார்த்து அந்த பதினெழு தாரிக்கு முட்டை கொடுப்பேன் பண்ட கூட இறுவாசார கைட்டு பைதர் கதே இரே மல்ல நட்டுனா அவன் இரேதி ஒன்ல

ಏನೋ ಸಮಸ್ಯೆ ತರಬಹುದು ಗೊಳ್ಳಿನ ಆಗಿಲ್ಲ ಗೊತ್ತೆ ಏರೇರ್ ಬಡವೇರ್ನ ಬಂಗಾರ ದೀತಿನ ಕಾಸನ್ನ ಒಂದು ಒಂದು ದಾಲ ಬಂದಿ ಕೊಡ್ದು ಬಾಯಿದೆ ಅವೇ ಕಾಸ್ ದತ್ತೋ 14 ಕಾಸ್ ದತ್ತೋ ನಿನಂದ 14 ನೋಡು ಕಾಯ್ ದತ್ತೋ ನೋಡು ಬಂಗದ ಕಾಸ್ ದಾಯ್ ನೋಡು ಪೂಜಾ தேவர்நா ஜபனந்துல இந்து லாஸ்ட் வார்னிங் 15th தவுல கைஸ் பத்தி ஜி 16th க்கு ப்ரெஸ்டுக்குல பஞ்சுனல பாலேல நடந்து சரி ஆ இல்ல பகவன் கேரண்டி மான மரியதி پورا தெய்வ போட்டபर्द ஆ தாரே பர்க்கணும் பேமென்ட் பர்க்கணும் ஆ